நான் மாடியில் சுத்தம் பண்ணிக்கிட்டிருந்தேன். அங்கே ஒரு பழைய பெட்டியில் ஒரு மேப் கிடைத்துச்சு. ஆனா அது சாதாரண மேப் இல்ல. அது ஒளி விழுந்துச்சு. அந்த மேப்பை நான் தொட்ட உடனே ஒரு மாயவாயில் சுவர்ல தோன்றிச்சு. என்ன நடக்குது என்று எனக்கே புரியல. வாயிலுக்குள்ள போனதும் நான் ஒரு மாய காடுல இருந்தேன். மலர்கள் சிரிக்குதுங்க. மரங்கள் பேசுதுங்க. அங்கே ஒரு அணில், அதுக்கு பேரு தும்பி. நீ எனக்கு உதவுவியா ன்னு கேக்குது. நானும் ஒத்துக்கிட்டேன். தும்பி என்னை ஒரு மாய நதிக்கு அழைத்துச்சு. பறக்கும் கற்களில் குதிச்சு போனோம்னாதான் கடக்க முடியும். மிகப்பழைய ஒரு மரம். அதுல ஒரு புதிர் இருந்துச்சு. ஒவ்வொரு மாய இலையையும் சரியான இடத்தில் வைக்கணும். புதிர் வெற்றியடைந்ததும் அந்த மரம் எனக்கு ஒரு மாய கிறிஸ்டல் கொடுத்துச்சு. இது என் வாழ்க்கையையே மாற்றிடுச்சு. துணிவும் நம்பிக்கையும் இருந்தால் நாம எந்த மாய உலகத்தையும் வெல்ல முடியும். அது அருணின் பயணம் சொல்லும் பாடம்.